Welcome to my channel, my subscribers, thank you. This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification on WhatsApp number 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். தமிழ்நாடு ஆந்தைகள் பற்றிய தகவல்கள் பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கு காக்கா, குருவி, கிளி, குயில், மயில், புறா, கொக்கு, வாத்து என முக்கால்வாசி பறவைகளை பற்றி தெரிந்திருக்கிறது. ஆனால் ஆந்தைகளை பற்றி தெரியுமா என்று கேட்டால் ஆந்தை போல முழிக்கத்தான் செய்கிறார்கள். ஆந்தைகள் பொதுவாக ஆள் நடமாட்டமில்லாத பகுதியில்தான் பழகுகின்றன. ஆந்தைகளை பற்றி குழந்தைகள் அறிவதற்கு நிறைய அசத்தலான விஷயங்கள் உள்ளன. ஆந்தை என்றால் நம் கண் முன்னால் முதலில் வருவது அதன் பெரிய வட்ட வடிவ கண்கள்தான். ஆந்தைக்கு இருக்கும் பெரிய கண்கள்தான் சிறந்த பைனாகுலர்கள். அவற்றின் தீட்சண்யம், அதாவது பார்வை சக்தி, மனிதரின் கண்களின் பார்வை சக்தியை விட 50 மடங்கு அதிகம் என்று கணித்திருக்கிறார்கள். அதற்கு இருக்கும் நைட் விஷன் அபாரமானதாகும். 100 அடி தூரத்தில் ஒரு சுண்டெலியை துல்லியமாக பார்க்கும் திறன் கொண்டவை. ஆந்தையின் கண்கள் பக்கவாட்டிலும் மேலும் கீழும் நம் கண்களைப் போல அசையாது. இதன் காரணமாக அதன் கழுத்து 270 டிகிரி கலங்கரை விளக்கம் போல சுற்றும்படி கடவுள் படைத்துள்ளார். ஆந்தைக்கு கிட்டே இருக்கும் பொருட்கள் மங்கலாக தெரியும். எல்லா ஜீவன்களுக்கும் இரையை அல்லது உணவை மென்று தின்கிறது. ஆனால் ஆந்தையால் அது முடியாது. இரையை துண்டு துண்டாய் அப்படியே விழுங்கி பின் வேண்டாத ஜீரணிக்க முடியாத எலும்பு போன்றவற்றை வாய் வழியே துப்பிவிடும். இப்படி துப்பப்பட்ட கழிவுகள் அவை வாழும் கூடுகளின் கீழே பார்க்கலாம். மற்ற பறவைகள் பறக்கும்போது அவற்றின் இறக்கைகள் ஒவ்வொரு விதமாக சத்தம் ஏற்படுத்தும். ஆனால் ஆந்தை பறக்கும்போது துளி கூட சத்தம் வராது. இதன் சிறகுகள் சீப்பு போல இருப்பதால் காற்றுக்கு வழிவிட்டு சத்தம் ஏற்படாமல் செய்துவிடும். சைலன்சர் பொருத்திய என்ஜின் போல இதன் இறகைகள் செயல்படுவதால் ஆந்தை வருவதும் போவதும் தெரியாது.
ஆந்தை ஒரு வண்ண பறவை இல்லை. அதன் இறகுகள் நிறம் வெறும் சாம்பல் தான். ஆனால் ஆந்தைகள் பார்ப்பவர்களை கவர்ந்திழுக்கும் ஒரு கருப்பு வெள்ளை பறவை தான். 10ஓடு 11 என்று சொல்லக்கூடிய பறவை இல்லை. இது ஆந்தை ஆயிரத்தில் ஒரு பறவை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தனிப்பிறவி பறவை. ஆந்தை ஒரு அப்பாவி பறவை. அமானுஷ்யத்திற்கு அதற்கு ஒரு சம்பந்தம் இல்லை. அப்படி நினைத்தால் அது அனாவசியம். ஆந்தைகளின் கால் நகங்கள் மற்றும் அலகு மிகவும் கூர்மையானவை. ஒரு எலியின் உடலை கிழித்து சாப்பிடும் அளவுக்கு கூர்மை தன்மையுடன் நகங்கள் காணப்படுகின்றன. மேலும் ஆந்தைகள் சத்தமிடாமல் தாக்கும் ஆற்றல் உடைய பறவை. ஆந்தைகளின் விருப்ப உணவாக எலிகள் உள்ளன. ஒரு நாளைக்கு ஒரு ஆந்தை 4 எலி கூட வேட்டையாடும் தன்மை உடையது. பெண் ஆந்தைகளே ஆண் ஆந்தைகளை விடவும் பெரியதாக இருக்கும். இவற்றின் இறகுகள் மிகவும் மிருதுவாக இருப்பதால் மழைக்காலத்தின் போது இவை வேட்டையாட வெளியே வருவதில்லை. ஏனெனில் இறகு நனைந்துவிட்டால் அவ்வளவு எளிதில் பறக்க முடியாது. மேலும் ஆந்தைகளுக்கு சொந்தமாக கூடு கட்ட தெரியாது. பிற பறவைகள் வசித்த கைவிடப்பட்ட கூடுகளையே பயன்படுத்தும். புழுவுக்கு அடுத்தபடியாக விவசாயிகளின் நண்பனாக பார்க்கப்படுகிறது ஆந்தை. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.